கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சின்ன கடுகை பற்றி தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேச போகிறேன். இந்த கடுகு உங்கள் உடம்போட ஜீரண சக்தியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் வயிற்றுல ப்ளோட்டிங் இல்லாமல் ரொம்ப நல்லாவே பார்த்துக்குது. தாளிப்பில் கடுகு போடுறதுனால உங்களுக்கு வாயு தொந்தரவு இல்லாமல் இருக்கும் சாப்பிடும் போதெல்லாம். அதுக்காக தான் தாளிப்பில் கடுகு எல்லாருமே போடுறாங்க. தலைவலி, மூட்டு வலிலாம் இருக்குது அப்படின்னா அவங்க கடுகு எண்ணெயை லைட்டாக மைல்டாக சூடு பண்ணி எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல அப்ளை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இல்லை அதுலேருந்து ரிலீஃப் கிடைக்கும். எதனாலனா நம்ம நரம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயில் தளர்ச்சி அடைஞ்சு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்க எல்லாருக்குமே ஆரம்பிச்சிடும். கை காலெல்லாம் புண்ணு இருக்குது அப்படின்னா இந்த கடுகு எண்ணெயை அதில் தொட்டு வச்சாங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக அந்த புண்ணு வந்து குணமாயிடும். முக்கியமாக குடல் புழுக்கள் நிறையா பேருக்கு இருக்கும். அந்த குடல் புழுக்கள்லாம் வந்து வெளியேறணும் அப்படின்னா கடுகு பொடியை அவங்க வெந்நீரில் கலந்து குடித்தாலே போதும், கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த புழுவும் வெளியேறிடும். இதை பற்றின மோர் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பற்றின உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுறேன். சரிங்களா?